அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்து. ஒரு முக்கியமான செய்தி. முதல்ல நமக்குன்னு சில ஒழுக்கங்கள், சில கட்டுப்பாடுகள், சில வழிமுறைகள் இருக்கணும். அது நிறைய இருக்கு லிஸ்ட் போடுறதுக்கு. இன்னைக்கு ஒன்று முதல்ல சொல்லிக்கிறேன். பள்ளிவாசலுக்கு வரும் பொழுது நீங்கள் அணிந்து வரக்கூடிய காலணிகள், ஷூக்களை ஒழுங்காக தர்த்தீபாக வச்சுட்டு வரணும். அதுக்குன்னு காலியாக இருக்கிற இடத்த பார்த்து முறையாக வச்சுட்டு, பக்கத்தில் உள்ள செருப்பு ஏதாவது அலம்பலாக இருந்தால் அதையும் தர்த்தீப் பண்ணிட்டு வரணும். இது ஒரு அடிப்படை ஒழுக்கம். உலகத்திலேயே உலகத்திலேயே நான் பார்த்த வகையில் செருப்பை ஒழுங்க தான் போட்டு வந்த செருப்பை தூக்கி எறிஞ்சிட்டு, அல்லது யாராவது இன்னொருத்தர் செருப்பு மேலே ஏறி மிதித்து அந்த செருப்புல வச்சுட்டு வர்ற ஒரு கூட்டம் இருக்குன்னா பள்ளிவாசலுக்கு வர தொழுகையாளிகள் கூட்டம் தான். உலகத்திலேயே தர்த்தீபை கற்றுக் கொடுக்கறதுக்குன்னே ஒரு இபாதத்து இருக்குன்னா அது தொழுகை. ஆனா அந்த தொழுகைக்கு வரும்போதே தர்த்தீப் இல்லாம வர்றோம்னா அப்ப நம்ம இனிமே எங்க போய் தர்த்தீபை டிசிப்ளினை கத்துக்கிறது? புரியுதா? அதனால அழகா கண்ணியமா வாங்க, பொறுமையா வாங்க. ஃபுட்பாலை உதச்ச மாதிரி செருப்பு தூக்கி எறியாதீங்க. பொறுமையா ஒரு இடத்துல வைங்க, தர்த்தீப் பண்ணுங்க வரிசையா, இன்ஷா அல்லாஹ். சரியா? ஆண்கள் பகுதியிலையும் சரி, பெண்கள் பகுதியிலையும் சரி. நம்மள்ட்ட முன்னாடி நிறைய ஆளுங்க இருந்தாங்க, ஸ்டாஃபுங்க. நம்ம தர்த்தீப் பண்ணி தர்த்தீப் பண்ணி செஞ்சுக்கிட்டு இருந்தோம். இப்போ ரொம்ப ஆளுங்க ஷார்ட்டேஜாக இருக்குது. சரி, இது ஒரு விஷயம். இன்னொரு விஷயம், இன்னைக்கு நம்ம குர்ஆன்ல சிந்திக்க வேண்டிய விஷயங்கள்ல சுருக்கமாக சூரத்துல் அன்ஃபால் எட்டாவது அத்தியாயம். அல்லாஹு தஆலா முஃமின்கள், முஃமின்கள் என்றால் முஃமின்கள் என்றால் யாரு? அவங்கள தான் அல்லாஹ் சொல்றான். மூமின்கள் எப்படி இருப்பார்கள்? மூமின்கள் எப்படி இருப்பார்கள்? அல்லாஹுவை ரப் என்று நம்பிக்கை கொண்டு முஹம்மத் ஸல்லல்லாஹு அலைஹி வஅலா ஆலிஹி வஸஹ்பிஹி வஸல்லம் அவர்களை நபியாக நம்பிக்கை கொண்டு, ஆகிரத்தை நம்பிக்கை கொண்டு, இன்னும் கைபை எல்லாம் நம்பிக்கை கொண்டிருக்கக்கூடிய அந்த மூமின்களுடைய அஹ்லாக், சிஃபாத், அவங்களுடைய பண்புகள், குணங்கள் எப்படி இருக்கும்? அது ஒரு பெரிய லிஸ்ட் அல்லாஹ் வச்சிருக்கிறான். அதுல ஒரு லிஸ்ட் இங்கே அல்லாஹ் சொல்றான். நம்பர் ஒன், إنما المؤمنون الذين إذا ذكر الله وجلت قلوبهم அல்லாஹுவை பற்றி நினைவு கூர்ந்து பேசப்பட்டால் அவர்களது உள்ளங்கள் நடுங்கிக் கொண்டிருக்கும். அல்லாஹுவை பற்றி நினைவூட்டினாலே பயப்பட ஆரம்பிச்சிருவார். அல்லாஹுவை பற்றி பேச ஆரம்பித்தாலே அவருக்கு ஒரு விதமான பயம் வந்துடும். இமாம் அபு ஹனீஃபா ரஹ்மத்துல்லாஹி அலைஹி அவங்கள்ட்ட யாரோ ஒருத்தர் பேசிக்கிட்டு இருக்கும்போது திடீர்னு இத்தக்கில்லா, அல்லாஹ்வை பயந்துங்கட்டார். இமாம் அபு ஹனீஃபா நடு நடுங்கிட்டாங்க. நடுங்கிட்டு, ஆஹா, இப்படிப்பட்ட உபதேசத்தை அடிக்கடி நினைவூட்டக்கூடியவர் இருக்க வேண்டுமே அப்படின்னாங்க. இதே இந்த வார்த்தை நமக்கு இன்றைக்கு காலத்துல யாராவது சொன்னா, யோ போயா, நீ முதல்ல அல்லாஹ்வை பயந்துக்க, எனக்கு தெரியும் அல்லாஹ்வை பயப்படுறது எப்படின்னு, நீ என்ன ரொம்ப பெருசா பயந்துட்ட மாதிரி என்கிட்ட வந்து நீ சொல்ற, எனக்கே சொல்ல வந்துட்டியா நீனு? அந்த அளவுக்கு மண்டையில தலகணை ஏறி உட்கார்ந்துருக்கு. சுத்தியல்ல பொளந்து கக்கூசு செருப்பால இந்த மண்டையில அடிச்சு அந்த பெருமையை மண்டையிலிருந்து கீழே இறக்கணும். புரிஞ்சா இல்லையா? அல்லாஹ். அப்ப மூமின்களுக்கு அல்லாஹ்வுடைய பயம் இருக்கும். அல்லாஹ்வை பத்தி பேசினாலே பயந்து கேட்பாங்க. وَإِذَا تُلِيَتْ عَلَيْهِمْ آيَاتُهُ زَادَتْهُمْ إِيمَانًا. அல்லாஹ்வுடைய வசனங்கள் அவர்களுக்கு முன்னால் ஓதப்பட்டால், குறிப்பா தொழுகையில குர்ஆன் ஓதப்படும் பொழுது அது அவர்களது ஈமானை அதிகரித்துக் கொண்டே இருக்கும். ஈமான் இன்க்ரீஸ் ஆயிட்டே இருக்கும். இதான் இல்லையா? குர்ஆன் ஓதணும். குர்ஆன் ஓதுறதுல மெயினானது தொழுகையில ஓதுறது தான். தொழுகைக்கு வெளியில ஓதுறது தொழுகையில ஓதுறதுக்கான பிராக்டிஸ், அதை புரிஞ்சுக்கணும். அசல் எது? இன்னைக்கு ஓதுறாங்க, இன்னைக்கு அதுதான் ஓதுறாங்க. வைதா குரி அல் குர்ஆனு ஃபஸ்தமிஉ லஹு வ அன்சிது. இன்னைக்கு தானே ஆஜ் டுடே குர்ஆன் ஓதப்பட்டால் செவிதாழ்த்தி கேளுங்கன்னு தஃப்சீர் தபரியை போய் பாருங்க, ஐ ஃபிஸ் ஸலான்னு இருக்கும், தொழுகையில் இருக்கும். அதே போல உத்ருமா ஊஹிய இலைக்க மின் கிதாபி ரப்பிக் ஐ ஃபிஸ் ஸலா, தொழுகையில் ஓதுங்கள். அதே போல ஃபக்ரவு மா தயஸ்ஸர மின்ஹு, தொழுகை. குர்ஆன் ஓதுறதுன்னா மெயினா முதல்ல எது? அது தொழுகையில நிலையில ஓதுறது. அதனாலதான் தொழுகையில சிறந்தது நீண்ட நிலை உள்ள தொழுகை. எல்லா ஆலிம்கள்ட்டையும் எல்லா உலமாக்கள்கிட்டையும். அப்ப அந்த தொழுகையில குர்ஆன் ஓதுறதை கேட்க கேட்க ஈமான் அதிகரித்து கொண்டே இருக்கும். சரியா? وَعَلَى رَبِّهِمْ يَتَوَكَّلُونَ.
இந்த சூறாவை வச்சு அல்லாஹ் பேசுறான். அவர்கள் தங்களது ரப்பை சார்ந்திருப்பார்கள், ரப்பின் மீது நம்பிக்கை வைத்திருப்பார்கள். ரப்பை நம்பிக்கை கொள்வது வேறு, ரப்பை ரப்பின் மீது நம்பிக்கை வைப்பது வேறு. ரப்பை நம்பிக்கை கொள்வதுன்னா அது ஈமான். ரப்பின் மீது நம்பிக்கை வைப்பது என்றால் தன்னுடைய எல்லா பாரத்தையும் அவன் மேல போட்டுறது. என்னுடைய காரியங்களுக்கு அவன் பொறுப்பாளன், என்னை அவன் சீர்திருத்த போதுமானவன், என்னுடைய பிரச்சனைகளை தீர்த்து வைக்க அவன் போதுமானவன், என்னுடைய கடன்களை அடைக்க அவன் போதுமானவன், என்னுடைய மனக்கவலைகளை நீக்க அவன் போதுமானவன், என்னுடைய சிரமங்களை தீர்த்து வைக்க அவன் போதுமானவன், என்னுடைய நஷ்டத்தை லாபமாக மாற்றுவதற்கு அவன் போதுமானவன், என்னுடைய இழப்பை நிவர்த்தி செய்வதற்கு அவன் போதுமானவன், என்னுடைய குடும்ப பிரச்சனை, என்னுடைய பொருளாதார பிரச்சனை எல்லாவற்றுக்கும் என் ரப்பு போதுமானவன். ஹஸ்பி அல்லாஹ் வ நிஅமல் வக்கீல். சிறந்த அதுவும் இன்னைக்கு வந்துச்சா இல்லையா? வந்திருக்குமே. ஹஸ்பி அல்லாஹ் நிஅமல் நேற்று வந்தானு வச்சு வஅலம் அன்னஹு நிஅமல் மௌலா அது வயதுனா நிஅமல் ஆ
فاعلموا أن الله مولاكم نعم المولى ونعم النصير.
ஆ மாஷா அல்லாஹ். அல்லாஹ் சொல்றான், ஃபஇன் தவல்லவ் வஇன் தவல்லவ். ஏய் முஃமின், யாரையும் பத்தி கவலைப்படாதடா, எவன் உன்னை விட்டு போனா என்ன, உனக்கு உன் எஜமானன் இருக்கிறான். ஃபஅலமு அன்னல்லாஹ மௌலாக்கும். ஆஹா, அமெரிக்கா கைவிட்டா என்ன, ஐரோப்பா எந்த ஷைத்தான் போனாலும் நமக்கு எவன் நமக்கு அல்லாஹ் மௌலா, அன்னல்லாஹ மௌலாக்கும். அல்லாஹ் அக்பர். எப்படிப்பட்ட ஆயத்து பாருங்க. எவனையும் நம்ம நம்ப தேவையில்லை, எவன் பின்னாடி அலைய தேவையில்லை. அல்லாஹ்வை பிடிச்சுக்கிட்டா போதுமானது. அல்லாஹ்வை இன்னைக்கு அல்லாஹ்வை பிடிக்காட்டி நூறு பேரை பிடிச்சா கூட ஒண்ணும் வேலைக்கு. அதான் இன்னைக்கு பிரச்சனை. வஅலா ரப்பிஹிம் யதவக்கலூன். இதெல்லாம் சிஃபாத். இதெல்லாம் என்ன சிஃபாத். அடுத்து இந்த சிஃபத்தை வெளிப்படுத்தும்படியான அடையாளத்தை செயல அல்லாஹ் சொல்றான், அல்லதீன யுகீமுன ஸலா. தொழுகையில கரெக்டா இருப்பாங்க, தொழுகையை நிறைவேற்றுவார்கள், நிலைநிறுத்துவார்கள். வமிம்மா ரஸக்னாஹும் யுன்ஃபிகூன். நாம் அவர்களுக்கு கொடுத்ததிலிருந்து தர்மம் செய்து கொண்டே இருப்பார்கள். சலா கரெக்டா இருக்கும், ஜக்காத்து கரெக்டா இருக்கும், சதகா கரெக்டா இருக்கும். அல்லாஹ் அதுக்கப்புறமா ஒரு டிகிரி கொடுக்குறான் பாருங்க, ஒரு சர்டிபிகேட் கொடுக்குறான் பாருங்க. உலாயிக ஹுமுல் முஃமினூன ஹக்கா. அல்லாஹ் அக்பர். டிகிரி அல்லாஹ்வுடைய, அல்லாஹ் சாப்பு குத்தி, குர்ஆன் சாப்பு குத்தி அல்லாஹ் டிகிரி கொடுக்குறான். இவர்கள் தான், இத்தகையவர்கள் தான் உண்மையான மூமின்கள்.
இந்த தன்மை இல்லைன்னா மூமின்னு அவன் சொல்லிக்கிறான், ஆமன்னா பில்லான்னு சொல்லிக்கிறான். நம்ம அந்த காலத்துல மக்தப்ல படிப்போம்ல, ஆமன்து பில்லாஹி வ மலாயிகத்திஹி வ குதுபிஹி வ ருசுலிஹி வல் யௌமில் ஆகிரி வ பில் கத்ரி கைரிஹி வ ஷர்ரிஹி மினல்லாஹி தஆலா. அப்புறம் ஈமான் முஜ்மல் என்ன, ஈமான் முஃபஸ்ஸல் என்ன சொல்லிக்க சொல்லிக்கிட்டான். இந்த இருந்தாதான் உலாயிக ஹுமுல் முஃமினூன ஹக்கா, ஹக்கான மூமின்கள். அடுத்து அல்லாஹ் சொல்றா, இவங்களுக்கு என்ன தெரியுமா வெகுமதி? லஹும் தரஜாத்துன் இன்த ரப்பிஹிம், இவர்களது ரப்பிடத்திலே இவர்களுக்கு பல தகுதிகள் பதவிகள் காத்துக் கொண்டிருக்கின்றன. வ மக்ஃபிரத்துன், இன்னும் மன்னிப்பு, வ ரிஸ்குன் கரீம், கண்ணியமான வாழ்வு அங்கே இருக்கிறது அவர்களுக்காக. சொர்க்க வாழ்வு. என்ன வாழ்வு? சொர்க்கத்துடைய கண்ணியமான வாழ்வு. புரியுதா? இந்த மாதிரி அல்லாஹ் நிறைய குர்ஆன்ல மூமின்களை பத்தி சொல்லிக்கிட்டே இருக்கிறான். அதெல்லாம் நம்ம குறிச்சு வச்சு சிந்திச்சு நம்முடைய வாழ்க்கையில கொஞ்சம் கொஞ்சமா அது வருதா அப்படின்னு பிராக்டிஸ் பண்ணணும் இன்ஷா அல்லாஹ். சரியா? அஸ்தக்ஃபிருல்லாஹல் அஸீம் லீ வ லக்கும் ஃபஸ்தக்ஃபிரூஹு வஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹ்.